Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எங்கள் பகைஞர் எல்லோரும் அதை கேட்டபோதும் எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். நெகேமியா ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக இருந்தபோது கர்த்தர் மோசேயை கொண்டு பல அடையாள அற்புதங்களை செய்து இது என்னுடைய கரத்தின் கிரியையை இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடைய ஜனங்கள் என்பதற்காகவே அடையாளத்தை செய்தார். அதாவது எகிப்து தேசமெங்கும் தவளைகளை வரச் செய்த போது அது இஸ்ரவேல் இருந்த பகுதியில் வரவில்லை. அதேபோல் எகிப்து தேசத்தில் மூன்று நாள் காரிருள் உண்டாயிற்று. ஆனால் இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது. இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அப்பொழுது அறிந்தார்கள். ஆம், நெகேமியாவால் அலங்கம் கட்ட முடியாது, அவன் சலித்து போவான் என்று சொன்னவர்கள் மத்தியிலும் நெகேமியாவை நிந்திக்க வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், ராஜாவுக்கு முன்பாக அவனை குற்றவாளியாக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் மத்தியிலும் கர்த்தர் நெகேமியாவை கொண்டு அலங்கத்தை கட்டி முடிக்க செய்தார். அதை கண்ட அவனது பகைவர்கள் இந்த கிரியை அவர்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். இன்று நம்மையும் சுற்றி இருக்கும் அநேகர் இவன் எப்படி வாழ்வான், இவன் எப்படி இருப்பான், இவனால் இது நடக்குமா, இவனால் இது முடியுமா என்று பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஏளனமாய் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கும் மத்தியில் தேவன் நம்முடைய காரியத்தை வாய்க்கச் செய்வார். நம் கையிட்டு செய்யும் காரியத்தை வெற்றி சிறக்க பண்ணுவார். இதுவரை நம்மை ஏளனமாய் பார்த்தவர்கள் இவனால் முடியாது, நடக்காது என்று சொன்னவர்கள் மத்தியில் இந்த கிரியையை நம் தேவனால் நமக்கு கைகூடி வந்ததென்று நம் பகைவர்கள் அறியும்படி சொல்லும்படி கர்த்தர் அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணி அவர்களால் முடியாத காரியத்தை நம்மால் முடிய செய்து சத்துருக்கள் மற்றும் நம்மை ஏளனம் செய்தவர்கள் முன்பாக நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட காரியம் நம் வாழ்வில் நடக்க வேண்டுமானால் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையையும் வாக்குத்தத்தத்தையும் விசுவாசித்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் நடத்திய பாதையில் வந்ததைப் போலவும் நெகேமியா அழுது உபவாசித்து மன்றாடி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே, உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக.
இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷர்களுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று ஜெபித்ததைப் போல நாமும் ஜெபித்தால், தேவனிடத்தில் விண்ணப்பித்தால் கர்த்தர் நம் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் ஜெபத்தையும் கேட்டு நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாகவே நம் கையின் பிரயாசங்களை கிரியைகளை எல்லாம் ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார், உயர்த்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உம்முடையவர்கள். எனவே எங்களுடைய ஜெபத்தை தேவரீர் கேட்டு நாங்கள் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலேயும் உமது கரம் எங்களோடு இருந்து எல்லா காரியங்களிலேயும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி உம்முடைய அற்புத கிரியைகளை எங்கள் மூலமாய் வெளிப்படுத்த வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.